இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறோம்ல, சந்தோஷங்கிறோம்ல, நம்ம சின்ன பசங்க தானே, 8வது 9வது 10வது படிக்கிறோம். நமக்கெல்லாம் எது சந்தோஷம்னா, ஒரு காரு வீட்டுக்கு வாங்கினா சந்தோஷமா நினைப்போம், பைக்ல நல்லா ஃபாஸ்டா போகணும் சந்தோஷமா நினைப்போம், நமக்குள்ள சந்தோஷம். சரிங்களா? இது ஒரு குறிப்பிட்ட வயசுல அது மாறிடும். சரிங்களா? அப்புறம் என்ன மாறிடும், குடும்பமாயி கல்யாணம் பண்ணா பிள்ளைய படிக்க வைக்கணும் அப்படி இப்படின்னு போயிடும். ஆனா இதுல எதுலையுமே சந்தோஷம் கிடையாது. நீங்க ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஃபாஸ்டா போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தடவை போயிட்டீங்கன்னா அந்த சந்தோஷம் போயிடும். சரிங்களா? ஒரு தடவை எந்த ஒரு பொருளை நீங்க ஆசை வச்சாலும் அந்த பொருளை அடைந்து விட்டால், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நம்ம ஓட்டுறதுக்கு ஒரு கார் வாங்கணும், ஒரு ஏரோப்ளேன்ல போகணும், இப்படின்னு எதையாவது ஒண்ணு ஆசைப்படுறீங்க, அந்த ஆசையை அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி போயிடும். அவ்வளவுதான். அந்த அந்த ஒரு பொருளை அடையும் வரையும் தான் ஒரு குறிப்பிட்ட மகிழ்ச்சி இருக்கும். அந்த நேரத்துல இருக்கும், ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கும், ஒரு மணி நேரத்துக்கு இருக்கும், அவ்வளவுதான், மகிழ்ச்சி போயிடும். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொழுகையில் தான் முழு மன அமைதியும் இருக்கிறது. சரிங்களா? தொழுகை வந்து கண் குளிர்ச்சி என்றார்கள். சரிங்களா? தொழுகையில் தான் நிம்மதி இருக்கிறது, தொழுகையில் தான் அமைதி இருக்கிறது. நம்ம நிறைய பேர் என்ன பார்த்துட்டு நம்மளோட பணக்கார பசங்க வருவாங்க, பார்த்து பொறாம போடுவான், பாடுறா இவ்வளவு பெரிய பைக்ல வர்றான், இவ்வளவு பெரிய கார்ல வர்றான், இவ்வளவு காசு வச்சிருக்கேன், அச்சே அவங்க அத்தாவுக்கு பிள்ளையா பிறக்காம போயிட்டோமே, எப்படிமா ட்ரெஸ் போட்டிருக்கான், ஸ்மார்ட் வாட்ச் கட்டியிருக்கான், ஐபோன் வச்சிருக்கான், அப்படிலாம் பார்த்து ஆசைப்படும்ல. இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவன் வந்து அவன் தொழவில்லை என்று முஸ்லீமாக இருந்தும் அவன் தொழல, அவன் இறைவனுக்கு நன்றி செலுத்தல, அவன் இறைவனை ஏற்றுக்கொள்ளனா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு அதை விட சிறந்ததை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஐபோனு, காரு, பங்களா, கோடி கோடியா பணம், என்னெல்லாம் இருக்கிறதோ இதெல்லாம் அல்லாஹ் சொல்லும் போது இந்த உலக வாழ்க்கையின் அற்பமானதுங்கிறான். சரிங்களா? அவன் என்ன உங்க ஃப்ரெண்டு என்ன வச்சிருந்தாலும் சரி, எத்தனை வருஷத்துக்கு, 30 வருஷம் 40 வருஷம் செத்து போயிடுவான். நமக்கு எப்படி, நம்ம மௌத்தா போய் சொர்க்கத்தில் நிரந்தரமா கிடைக்கும், நிரந்தரமா. சரிங்க. அந்த வாழ்க்கைக்காகத்தான் உலகத்துல என்ன செய்யணும், அந்த லட்சியத்தை நோக்கி நம்ம வாழணும். சரிங்களா? அவனை பார்த்து பொறாமப்பட்டு நானும் அப்படி சம்பாதிக்கணுமே, நானும் கார் வாங்கணுமே அப்படின்னு அவனை பார்த்து என்ன செய்யக்கூடாது, பொறாமப்பட, அவனை பார்த்து கவலைப்படணும். இவ்வளவு அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கிறானே, நன்றி செலுத்த மாட்டேன்றானே, தொழுக மாட்டேங்கிறானே அப்படின்னு என்ன செய்யணும், கவலைப்படணும். நம்ம அதை எப்ப நம்ம கவலைப்படணும், நம்ம ஒரு தொழுகையாளியாக இருந்தால் நமக்கு தொழுகை கண்குளிர்ச்சியா. நீங்க நான் கரெக்டா சொல்றேன், நீங்க 5 நேரம் சரியாக தொழுது பாருங்க, உங்க வாழ்க்கையில் இல்லாத ஒரு சந்தோஷம், உங்கள் வாழ்க்கையில் இல்லாத ஒரு அமைதி, உங்களை பற்றி மற்றவர்களின் பார்வை, உங்கள் பெற்றோரின் பார்வை, உங்கள் சொந்த பந்தத்தின் பார்வை, உங்க சுத்தி இருக்கக்கூடிய ஏரியா மக்களுடைய பார்வையெல்லாம் திரும்பும். எப்படி திரும்பும்? அஸ்பகா ச அவன மாதிரி ஒரு பையனாங்க சான்ஸ்.